இப்போ புடவை அணிகிற பெண்களுக்கு தன்னம்பிக்கை குறைவாக இருக்கும். ஏன்னா வந்து ஒரு அவசரத்தில் ஓட முடியாது. ஒரு பஸ் வருது, ஓடி பஸ்ஸு வந்தால் ஓடி போகணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு வேகமாக நடக்க முடியாது, மெதுவாக தான் நடக்கணும். ஓடவே முடியாது. புடவை அணிஞ்சிக்கிட்டு ஓடவே முடியாது. புடவையை தூக்கி கட்டி இடுப்பில் சொருகிட்டு தான் ஓடணும். அது மாதிரி கிராமத்து பெண்கள் வேணால் அந்த மாதிரி இடுப்பில் சொருகிட்டு ஓட வேண்டியது இருந்தால் அந்த மாதிரி ஒரு இடுப்பில் சொருகிட்டு ஓடுவாங்க. அதுவே வந்து நகரத்தில் வாழ்கிற பெண்கள் வந்து ஆஃபீஸுக்கு போகிறாங்க, ஓட வேண்டிய நிலமை வரும்போது புடவையை தூக்கி இடுப்பில் சொரிஞ்சிட்டு ஓ சொறி சொருகிட்டு ஓட மாட்டாங்க. அப்போது ஓடவே கூடாது அப்படின்னு தான் நினைப்பேன். ஏன்னா புடவை கட்டியிருக்கோம் நாம், அதனால் ஓடவே கூடாது. அப்போது வந்து நம்மளால் ஓடவே முடியாது, நம்ம புடவை கட்டியிருக்கோம், நம்மளால் ஓடவே முடியாது அப்படின்னு நினச்சிப்பாங்க. இதான் தன்னம்பிக்கை குறைஞ்சி போயிடும். புடவையெல்லாம் அணிஞ்சாக்கா தன்னம்பிக்கை குறைஞ்சிரும். இந்த மாதிரி வே வேட்டி கட்டினா கூட அவங்க மடித்து கட்டிட்டு ஓடி ஓடிடுவாங்க ஆண்கள் வந்து. ஆனால் புடவை அணிஞ்சாக்கா அவங்க த அவங்களுக்கு தன்னம்பிக்கை குறைஞ்சி போயிடும். அதனால் புடவை அணிவதற்கு கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும். வேலைக்கு போகிற பெண்கள் புடவை அணியக்கூடாது, அவங்க சுடிதாரில் தான் போகணும் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு முதற்கட்டமாக போடணும். அப்போ வந்து எல்லாருமே சுடிதார் அணிகிற வழக்கத்துக்கு அல்லது வேறு வகையான உணவுகள் சௌகரியமாக இருக்கணும். உடல் உழைப்பிற்கு ஏற்றவாறு சௌகரியமான ஆடைகளை அணிய வேண்டும் என்கிற அந்த மனப்பான்மை வருமா? அதிலே வந்து இந்த புடவை வந்து காலாவதி ஆகிடும். புடவை ரொம்ப இன்றைய காலத்தில் கூட புடவைகள் ரொம்ப அதிகம். புடவையை வச்சு மிகப்பெரிய வியாபாரமே நடக்குது. பட்டு புடவை, அந்த புடவை, இந்த புடவை, பாரம்பரியம் அப்படின்னு சொல்லிட்டு புடவைக்கு பெரிய வியாபாரம் என்னென்னா, புடவைங்கிறது வந்து தன்னை பெண்களின் தன்னம்பிக்கை குறைக்கும். வேலைக்கு போகிற பெண்கள் புடவை அணியக்கூடாது அப்படின்னு முதற்கட்டமாக ஒரு கட்டுப்பாடை வச்சுட்டா, அப்புறம் வேலைக்கு போகிற பெண்கள் வந்து அப்போ எப்போ தான் புடவை அணிய, என்றைக்கா ஒரு என்றைக்கா ஒரு நாள் வருகிற அந்த திருமணமாக அதில் கூட அவங்க வந்து அந்த மாதிரி மாறிப்பாங்க. புடவை புடவையெல்லாம் வந்து நம்ம பாதுகாக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த மாதிரி புடவை என்பது தன்னம்பிக்கை குறைவதற்கு தான் வழிவகுக்கும். இது பெண்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துன்னா புடவை கட்டியிருக்காங்கன்னா வேகமாக ஓட முடியாது. ஏதோ ஒரு ஆபத்து வருது, ரோட்டில் போகிற நடந்து போகிறாங்க, ஏதோ வண்டி ஏதோ வருதுன்னா அந்த நேரத்தில் தற்காத்து கொள்ளணும். அதுக்கு தகுந்த மாதிரி உடல் உடல் இயக்கத்துக்கு அந்த புடவை ஒத்துழைக்காது. வேகமாக ஓடுறாங்க, ஏதோ ஒன்று வருது, டக்குன்னு வேகமாக ஓடும்போது விளையாட முடியாது. முதல்ல பெண்கள் வந்து புடவை கட்டுற பெண்கள் வந்து அவங்க புடவை வீட்டில் போனாலும் புடவை தான் கட்டுவாங்க. அப்போ அவங்களால விளையாட முடியாது, யோகாசனம் பண்ணவே முடியாது. அப்போ அவங்க உடல் ஆரோக்கியம் குறைஞ்சி போயிடும். புடவை தான் கட்டணும், அதுக்கு மாற்று எந்த உடையும் அணியக்கூடாது அப்படிங்கிற மனப்பான்மையோட நிறைய பேர் அந்த புடவைக்கு அடிமையாக இருக்காங்க. மா மாற்று உடை அணியாமல் புடவைக்கு அடிமையான மக்கள் நிறைய பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களால யோகாசனம் பண்ண முடியாது, ஓட்டப்பயிற்சி பண்ண முடியாது, விளையாட முடியாது. இது வந்து பெண்களை சிறைப்படுத்துறதுக்காகவே இந்த ஆடையை க ஆடையை அணிஞ்சிருக்கவங்க. புடவை கட்டி, அதாவது பெண்களை எப்படி அடிமைப்படுத்தணும், எப்படி சிறைப்படுத்தணும், எப்படி கட்டி போடணும் அப்படின்ட்டு இந்த புடவை கலாச்சாரமே பெண்களை கட்டி போடுவதற்காகவே. பெண்களை கட்டி போட்டு கையை காலையும் கட்டி போட்டு நீ வேலைக்கு போயிட்டு வா, கையை காலையும் கட்டி போட்டு நீ வந்து உன்னுடைய அன்றாட வாழ்க்கையை ஈடுபடு அப்படின்னு கட்டி போட்டு ஒருத்தர் வேலை பார்த்து வேலை வேலைக்கு போனால் எப்படி இருக்கும்? கட்டி போட்ட நிலையில் அவங்க உடம்பை கட்டி போட்ட நிலையில் அவங்க வேலைக்கு போயிட்டு வர்றாங்க, தினசரி வாழ்க்கையை வாழ்கிறாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? அதுதான் அந்த புடவை கட்டுற பெண்களுடைய வாழ்க்கை முறையை பார்த்தீங்கன்னா அவங்கள கட்டி போட்டு தான் அனுப்புகிறாங்க. புடவையால் கட்டி போட்டு அவங்கள வெளியே அனுப்புகிறாங்க, போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் உடல் ஆரோக்கியம் ஒன்றுமே இருக்காது. ஒரு யோகாசனம் பண்ண முடியாது, விளையாட முடியாது, விளையாடணுங்கிற ஆசையே வராது. இப்போ சிரசாசனம்லாம் பண்ணணும்ல, தலைகீழாசனம் அப்படின்னு நிறைய ஆசனம்லாம் இருக்குது. ரொம்ப அசௌகரியமாக இருக்கும். அடிக்கடி அது வேறு கழண்டுக்கிட்டே போகும், அது வேறு அடிக்கடி பண்ணணும், ரொம்ப கஷ்டப்படும். இப்போ வண்டியிலலாம் போகவே முடியாது, டூ வீலரில் போக முடியாது. டூ வீலரில் உட்காந்து போகிறது, உட்காந்து போனாலும் சரி ஓட்டிகிட்டு போனாலும் சரி மிகப்பெரிய பிரச்சனை ஆகுது. ஆனால் எல்லாத்தையும் சகிச்சுக்கிறாங்க. ரொம்ப அளவுக்கு அதிகமான சகிப்புத்தன்மை. ஒரு அடிமைத்தன அடிமைகள் அடிமை மனப்பான்மையிலேருந்து தான் அளவுக்கு அதிகமான சகிப்புத்தன்மையே வரும். ஒரு அளவுக்கு தான் சகிச்சணும். அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா சகிப்புத்தன்மை அது அடிமைத்தனத்தில் போய் கொண்டு விட்டுரும்.